வணக்கம் மக்களே. ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அமர்கலம் பண்ண Suryakumar Yadav அதோட நாங்க பண்ணது எல்லாமே கொஞ்சம் ஓவர் தான் அப்படின்ற மாதிரியும் பேசிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான நாலாவது டி டுவெண்டி போட்டியில பன்னெண்டு ரன்கள் மூணு விக்கெட்கள் இழந்ததுக்கு அப்புறமும் ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்து இந்திய அணி தற்போது வெற்றியை பெற்றிருக்காங்க. இதன் மூலமா தொடரையும் இந்தியா கைப்பற்றியிருக்காங்க. இந்த போட்டியில இந்திய வீரர் சிவம் தூபேக்கு கன்கஷன் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லி அவருக்கு பதிலா ஹர்ஷித் ராணா களமிறக்கப்பட்டாரு. இது பாத்தீங்கன்னா ஆட்டத்துல மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. இந்த போட்டியில இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்ச போது சிவம் தூபேயோட ஹெல்மெட்ல பந்து தாக்கிருச்சு. இருபதாவது ஓவர்ல தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த ஓவரோட அஞ்சாவது பந்தை சந்திச்சாரு சிவம் தூபே. அப்ப இங்கிலாந்து அணியோட வேகபந்து வீச்சாளர் ஜேமி ஓவர்டன் பவுன்சர் பந்தை வீசினாரு. அதை புல் ஷாட்டா அடிக்க முயற்சி செஞ்சாரு சிவம் தூபே. ஆனா பந்து அவரோட ஹெல்மெட்ல தாக்கிருச்சு. அதுக்கப்புறம் சர்வதேச cricket அமைப்போட விதிப்படி அவருக்கு மூளை அலர்ச்சிக்கான பரிசோதனை செய்யப்பட்டுச்சு. ஆனா அப்போ அவரு தன்னால பேட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேட்டிங் பண்ண வந்தாரு. இதையடுத்து அந்த இன்னிங்ஸோட கடைசி பந்தை அவரு சந்திச்சாரு. ஆனா அவரு ரன் அவுட்டும் ஆயிட்டாரு. சிவம் தூபே முப்பத்தி நாலு பந்துகள்ல ஐம்பத்தி மூணு ரன்கள் சேர்த்திருப்பாரு. hardik pandya முப்பது பந்துகள்ல ஐம்பத்தி மூணு ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதையடுத்து இந்திய அணி நூத்தி எண்பத்தி இரண்டு ரன்கள் அப்படின்ற இலக்கை இங்கிலாந்துக்கு நிர்ணயிச்சாங்க. ஆனா அப்போ பந்து வீச வந்த இந்திய அணியரோட சிவம் துபே களத்துக்கு வரல. முதல்ல ரமன்தீப் சிங் அவருக்கு பதிலா ஃபீல்டிங் பண்ணாரு. சரியா ஆறாவது ஓவரோட முடிவுல ஹர்ஷித் ராணா களத்துக்கு வந்தாரு. அப்போ பெரிய பரபரப்பை ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்திய அணியில மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறதா தகவல் வெளியானுச்சு. சிவம் துபேக்கு மூளை அலர்ஜி ஏற்பட்டு இருக்கிறதுனால அவருக்கு பதிலா ஹர்ஷித் ராணா அணியில சேர்க்கப்பட்டு இருக்கிறதா அறிவிச்சாங்க. பொதுவா இது மாதிரி மூளை அலர்ஜி ஒரு வீரருக்கு ஏற்பட்டா அவர் பாதி போட்டியில நீக்கப்பட்டு அவருக்கு இணையான ஒரு வீரரை அணியில சேர்த்துக்கலான்ற விதி இருக்கு. ஆனா ஹர்ஷித் ராணா அப்படின்ற ஒரு ஃபுல் டைம் வேகபந்து வீச்சாளரை சிவம் தூபே அப்படின்ற ஒரு பேட்டிங் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டருக்கு மாறா களமிறக்கப்பட்டது சரியா அப்படின்ற கேள்வியும் எழுந்துச்சு. இதன் மூலமா இந்திய அணி பதினஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றாங்க. அதோட இந்த தொடரையும் இந்திய அணி கைப்பற்றியிருக்காங்க. இருந்தாலும் இத பத்தி ஜாஸ் பட்லர் பேசும்போது எந்தவித குற்றச்சாட்டையும் முன் வைக்கல. இதை தொடர்ந்து வெற்றி பற்றி கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய Suryakumar Yadav, எங்களோட அணியில உள்ள எல்லா வீரர்களுமே சிறந்த ஒரு பங்கை வெற்றிக்கு ஆற்றிருக்காங்க. அதுவுமே புனே மக்கள் எங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க. ஒரு ஓவர்ல மூணு விக்கெட்டை இழந்ததெல்லாம் ரொம்ப தப்பு தான். ஆனா எங்களோட அணி வீரர்கள் பாசிட்டிவா இருந்து அணியை சரிவுல இருந்து மீட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் நாங்க குரூப் டிஸ்கஷன்ல பேசிட்டே இருப்போம். உங்களோட இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துங்க, வலைப்பயிற்சியில எப்படி விளையாடுறீங்களோ அதே மாதிரி களத்தையும் விளையாடி ரன் எடுங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம். இந்த தொடருக்காக நாங்க சிறப்பான முறையில பயிற்சி பண்ணோம். அந்த போட்டியிலையும் நாங்க வெளிப்படுத்தினோம். இந்த போட்டியில வெற்றி பெற்றது மகிழ்ச்சியை கொடுக்குது. ஒரு அணியா நாங்க சரியான திசையை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி ஹர்ஷித் ராணா மூணாவது வேகபந்து வீச்சாளரா அணிக்குள்ள வந்து எங்களோட வேலையை அபாரமா முடிச்சிட்டாரு.
அவரோட பந்து வீச்சு பிரமிக்க வச்சுது அப்படின்னு Suryakumar Yadav தெரிவிச்சிருந்தாரு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஸ்கை தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. தொடர் வெற்றியை இந்திய டி டுவெண்டி அணி வீரர்கள் கொடுத்துட்டு வராங்க. கம்பீரும் ரொம்பவே ஹாப்பியா இருந்தாரு. பார்டர் கவாஸ்கர் தொடர்ல இந்தியா தோல்வியை சந்திச்சதால துவண்டு போன கம்பீர் இப்ப ரொம்பவே புத்துணர்வா இருக்காரு. நன்றி, வணக்கம்.